நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அவதாரம் செய்த பெருமக்கள் யார் யாரெல்லாம், என்னென்ன வழிபாடுகள்லாம் அன்னைக்கு செய்யணும்?
கையில ஒரு பெரம்பு வச்சுட்டு இருப்பார்.
ம்.
கோவில்கள்ல எந்த முக்கியமான உற்சவமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த உற்சவத்துக்குரிய ஏற்பாடுகளை பண்றதுக்கு இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு இவர் தான் போவார்.
ம். ஓ.
சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு பிரதட்சணம் வரும் பொழுது அந்த விஸ்வக்சேனர் சன்னதியில இருந்து ஒரு ஜபம் பண்ணிட்டு வரணும்.
ம். ம். ஓ.
அதெல்லாம் முடியாது. நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு மணிப்பிரவாளத்தில் பைலிங்குவல், இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கையை சாப்பிட்ட உடனே ஒரு சின்னதா ஒரு வாக்கிங் பண்ணுவார்.
ம். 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 ம்.
வாக்கிங் பண்ண ஹெட்ஃபோன் போட்டுட்டு அப்படி இப்படி இப்படி தலையாட்டிட்டு போறா, இல்லை தலை குனிஞ்சா இப்படி மெசேஜ் பார்த்துட்டே போவாரா?
ம். <laughs> ம்.
இல்லை, ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்த பாசுரத்தை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஐப்பசி மாதத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து வர இந்த எபிசோடெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி எபிசோடும் சரி இப்பவும் சரி அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்துல முக்கியமான நாள்கள் எல்லாம் என்னென்ன, அதுல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுல அஹ், முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொன்னா என்னென்ன தினங்களை சொல்லலாம்? அதுலயும் குறிப்பா நம்ம ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் போல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அவதாரம் செய்த பெருமக்கள் யார் யாரெல்லாம், என்னென்ன வழிபாடுகள்லாம் அன்னைக்கு செய்யணும்?
ஐப்பசி மாசத்துல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது முதலாழ்வார்கள் மூவர் அவதாரம் பண்ணியிருக்கா.
ஓகே.
முதலாழ்வார்கள் மூவர் ஐப்பசி மாசம் அவதாரம் பண்ணியிருக்கா.
ம்.
இதை நான் அப்புறம் தெளிவா உங்களுக்கு விஸ்தாரமா சொல்றேன்.
ஆ. ஓகே.
அதே மாதிரி ஆச்சாரியர்கள் இந்த ஐப்பசி மாசத்துல அவதாரம் பண்ணியிருக்கா.
ஓ.
பகவானுடைய படைத்தளபதி என்பதாக நாம சொல்றோம் இல்லையா, சேன முதலியார் சொல்லுவோம், விஸ்வக்சேனர்.
ம். ம். ம்.
இதை பிள்ளையாரோட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
ம். Okay. Okay.
விஸ்வக்சேனர் அப்படின்றது சேன முதலியார் அப்படின்னா பெருமானுடைய படைத்தளபதி அவர்.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது சுவாமி ராமானுஜருடைய சன்னியாசியான ராமானுஜருடைய ஞான புத்திரரான திருக்குருகை பிரான் பிள்ளான்,
ம். ம். ஓ. சரி.
ஒரு மகான், அவருடைய திருவவதாரம்.
ம். ஓகே.
அதே போன்று இப்ப ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை நாம் எடுத்துட்டோம்னா இரண்டு பெரும் பிரிவுகள் உண்டு.
ம்.
இப்போ நம்ம புரட்டாசி மாசம் பார்த்தோம், சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகனுடைய அவதாரம்.
ம். ம். ம்.
அதனால வடகலை சம்பிரதாயம் அப்படின்னு வேதாந்த தேசிகனுடைய அவதாரத்துல சொல்லும்பொழுது வடகலை சம்பிரதாயம்னு சொல்றோம்.
ம். ம்.
அதே மாதிரி தென்கலை சம்பிரதாயம் என்று ரெண்டுமே ராமானுஜ சம்பிரதாயம் தான்.
ம். ம். ம்.
இதை இப்போ இதை வச்சுன்னு பெருசா நாம வந்து கம்பு சுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
தென்கலை சம்பிரதாயத்துல அந்த ஒரு ஆச்சாரிய சார்வபௌமராக சுவாமி மணவாள மாமுனிகள் அவதாரம் பண்ணினார்.
ஓகே.
இப்படி மூன்று முக்கியமான ஆச்சாரியர்கள் அவதாரம் பண்ணிருக்காங்க. அடுத்து மூணு ஆழ்வார்களை பத்தி பார்க்க போறோம்.
ம்.
ஆனா முதல்ல இப்ப இந்த திருநட்சத்திரம் வந்ததுனால மூணு ஆச்சாரியர்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. ஓகே. ஓகே.
விஸ்வக்சேனர் என்று சொல்லப்படக்கூடிய சேனை முதலியார், திருக்குருகை பிரான் பிள்ளான், சுவாமி மணவாள மாமுனிகள்.
சேனை முதலியார். ம். ம்.
அவர் விஸ்வக்சேனரும் பிள்ளானும் பூராட நாள்ல அவதாரம் பண்ணினார்.
ம். ம். ஓ.
சுவாமி மாம மாமுனிகள் ஐப்பசி மூலத்துல அவதாரம் பண்ணியிருக்கார்.
ஓ.
நட்சத்திரம் முன்னாடி மாமுனிகளுக்கு, ஆனால் அவதாரம் இவர்கள் காலத்திற்கு பின்பு, வேதாந்த தேசிகருக்கும் பின்பு.
ம். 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 ஓ.
இந்த மூணு ஆச்சாரியர்கள் இந்த மாசத்துல நாம பிரதானமா பார்க்க வேண்டியவர்கள்.
ஓகே. விஸ்வக்சேனர் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. சன்னதி இருக்கும், நாங்க கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
கட்டாயம். வைகுண்டத்தின் கமாண்டர் இன் சீஃப்,
ம்.
வைகுண்டத்தின் பாதுகாப்பு அமைச்சர் அல்லது வைகுண்டத்தின் அஜித் தோவல்,
ம். ஓகே. ஓகே.
அவர் தான் விஸ்வக்சேனர்.
ஓகே.
சூத்திரவதி என்பது அவருடைய மனைவிக்கு பேர். இவெல்லாம் நித்திய சூரிகள்.
ம். எப்போ?
அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர், இவெல்லாம் வந்து வைகுண்ட நித்திய சூரிகள்.
ம். ம். எப்பவுமே. ம். ம். ம்.
அதனால்தான் சுக்லாம்பரதனம் விஷ்ணு சொல்லிட்டு எஸ்ய த்விரத வக்திராத்யாக பாரிஷத்யாக பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தம் ஆஸ்ரயே அப்படின்னு சகசிரநாமத்துல இந்த ஸ்லோகம் சொல்றோம் இல்லையோ, இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் இந்த விஸ்வக்சேனர்.
ம். ஓ.
கையில ஒரு பெரம்பு வச்சுட்டு இருப்பார்.
ம்.
கோவில்கள்ல எந்த முக்கியமான உற்சவமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த உற்சவத்துக்குரிய ஏற்பாடுகளை பண்றதுக்கு, இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு இவர் தான் போவார்.
ம். ஓ.
பிரம்மோற்சவம் அப்படின்னு கேட்டா இவர் நகர சோதனை பண்ணிட்டு வருவார்.
ம்.
என்ன பெருமாள் போறாரு, இந்த வீதியெல்லாம் சரியா இருக்கா, எல்லாரும் கரெக்டா இருக்கா, ரோடுலாம் என்க்ரோச்மெண்ட் இல்லாம இருக்கா, சுவாமி வரத்துக்கு வழி எல்லாம் இருக்கா அப்படின்றதுக்கோசரம் போயிட்டு வருவார்.
ம். ம். ம்.
ஒரு பவித்ரோற்சவம் மற்ற உற்சவங்கள் அப்படின்னு கேட்டா முதல்ல போய் அந்த முளைப்பாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்குரார்ப்பணம், அதுக்கு விஸ்வக்சேனர் வந்து அவர் மரியாதாயி அவர் எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்களாப்பா, எல்லாம் ரெடியா அப்படின்றத இன்ஸ்பெக்ட் பண்ணுவார்.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
வைகுண்டத்தினுடைய படைத்தலைவர், அதாவது எல்லாருக்கும் அவர் தான் தலைவர், சேனாபதி.
ம். ம். ம்.
இன்ஃபேக்ட் பெருமாளே அவருடைய நியமனத்தோட தான் காரியம் பண்ணுவான்.
ம்.
பின்ன பாதுகாப்புத்துறை அமைச்சர் அல்லது பாதுகாப்பு கமாண்டர் இருக்காரு, அவ எப்படி சொல்றாரோ அப்படித்தானே நாம நடக்கணும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இல்லைன்னா நம்ம பாதுகாப்பு குறைபாடுகள் வந்துடும்.
ஆமா, ஆமா. ம்.
அதனால பெருமாளே விஸ்வக்சேனர் சொன்னபடிதான் கேட்பான். இந்த விஸ்வக்சேனர் நம்முடைய குரு பரம்பரையில ரொம்ப முக்கியம்.
ம். ஓ.
பெருமாள் லட்சுமிநாதனான பெருமாள், அந்த பெருமாள் மகாலட்சுமிக்கு உபதேசம் பண்ணினான்.
ம். ம்.
அந்த மகாலட்சுமி விஸ்வக்சேனருக்கு உபதேசம் பண்ணான்.
ஓகே.
அந்த விஸ்வக்சேனர் சுவாமி நம்மாழ்வாருக்கு உபதேசம் பண்ணார்.
ம்.
அந்த நம்மாழ்வார் யோக தசையில நாதமுனிகளுக்கு உபதேசம் பண்ணார். நாதமுனிகள் அப்புறம் பின்னாடி உய்ய கொண்டார், மணக்கால் நம்பி ஆள வந்தார்னு வரிசையா அந்த பரம்பரையானது ஏற்பட்டது. அதனால குரு பரம்பரையில விஸ்வக்சேனர் வந்தே வைகுண்ட சேனான்யம் தேவம் சூத்திரவதி சகம் யத்வேத்ர சிகரஸ்பந்தே விஸ்வமேதத் வியவஸ்திதம் அப்படின்னு இருக்கு. இதுதான் விஸ்வக்சேனர்.
ஓகே.
அந்த விஸ்வக்சேனர் இன்னொன்னு வெங்கடாச்சல மகாத்மியத்துல விஸ்வக்சேனரை குறித்து ஒரு கதை இருக்கு. எப்படி கருடனுக்கு ஒரு பிறப்பு நாம சொல்றோமோ, even though that they are all நித்தியசூரிஸ், அவர்கள் அனைவரும் நித்தியசூரிகள் தான், இருந்தாலும் கருடனுக்கு ஒரு பிறப்பு.
ம். ஆமா. ம். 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 ம்.
இப்ப ராமனுக்கு அவதாரம் ஒத்துக்கலையா, கிருஷ்ணனுக்கு அவதாரம் ஒத்துக்கலையா, அந்த மாதிரி பெருமாளுடைய கட்டளையின்படி இவர்கள் அந்தந்த சமயத்துல ஒரு அவதாரம் பண்ணுவாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனா விஸ்வக்சேனரான இவருக்கு அனுகிரகம் செய்வதற்காக திருவேங்கடமுடையான் வெங்கடாச்சலத்துல ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்கான் அப்படின்னு வெங்கடாச்சல மகாத்மியத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இவர் கையில ஒரு பெரம்பு வச்சிருப்பார். பெரம்புன்றது எதுக்கோசரம்னா, அது இப்ப இந்த வாக்கிங்ல போற எல்லாம் கையில ஒரு ஒண்ணு வச்சு போடல, அது மாதிரி ஒரு அலங்காரத்துக்கு தான், லட்டி சார்ஜ் பண்றதுக்கு இல்லை.
ம். கையில ஒண்ணு எடுத்துன்னு போறாங்க. ஆ. <laughs>
ஆனால் எத் வேத்திர சிகரஸ்பந்து, அந்த பெரம்பு அப்படி அசைச்சாலே ஒரு உலகமே அசையும்.
ஓ!
நான் அசைந்தால் அசையும் அகிலம் அப்படின்றாலும் இல்லையோ, அந்த மாதிரி இந்த திருப்பெரம்பு அசைஞ்சதுன்னா அப்படி இருக்கும், அப்படி உலகமே அசையும்.
ஆமா. ம். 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 ஓகே.
நீங்க விஷ்ணு கோவில்கள்ல ஆஹ் எங்க போனாலும் விஸ்வக்சேன சன்னதி உண்டு.
ம். ம்.
அது சங்கு சக்கரத்தோட கதையோட ஒரு விரல் இப்படி வச்சுட்டு இருப்பார், இல்லை அந்த பெரம்போடு இருப்பார்.
ம். ம். ம்.
சில கோவில்கள்ல நின்று திருக்கோலம், சில கோவில்ல உட்கார்ந்த திருக்கோலம் உண்டு.
ம். ம்.
சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு பிரதட்சணம் வரும் பொழுது அந்த விஸ்வக்சேனர் சன்னதியில இருந்து ஒரு ஜபம் பண்ணிட்டு வரணும்.
ம். ம். ஓ!
அதெல்லாம் முடியாது. இப்ப இப்படி போறோம் அப்படி போறோம், நான் தான் சொல்றேனே, இப்படி எல்லாரோட சேர்ந்து போனா தர்ம தரிசனம், நாம எதிர்பக்கம் போனா அதர்ம தரிசனம்.
ம். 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 <laughs> அது சரி.
அந்த விஸ்வக்சேனர் கார்த்திகை ஐப்பசி பூராடத்துல அவதாரம் பண்ணினார்.
ம். இப்ப எல்லா கோவில்லையுமே அந்த விஸ்வக்சேன சன்னதியில போய் அந்த பிரார்த்தனைய சொல்லணும் கண்டிப்பா. அப்படியா?
இப்போ கோவில்ல சுவாமி தரிசனம் முடிச்சு வந்து வந்தோடனே விஸ்வக்சேன சன்னதியில ஒரு ரெண்டு நிமிஷமா ஒரு ஜபம் பண்ணிட்டு வரணும்.
பண்ணிட்டு வரணும். சரி, இடம் இருக்கு, நேரம் இருக்கு. என்ன பிரார்த்தனை பண்ணணும்?
நாராயணா நாராயணான்னு ஜபம் பண்ணணும்.
ஆ சரி, ஓகே. புரிஞ்சது.
அதுதான் ராம் ராம்னு ஜபம் பண்ணுங்க, ஹரே ராமா ஹரே ராமான்னு ஜபம் பண்ணுங்க,
ஓகே. ஆ, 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 ஆ. ம், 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 ம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹான்னு ஜபம் பண்ணுங்க.
ஓ.
இது விஸ்வக்சேனர்.
ஓகே. ம்.
அதே மாதிரி இன்னொருத்தர் பேர் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
திருக்குருகை பிரான் பிள்ளான் அப்படின்னு திருநாமம்.
திருக்குருகை. ஓகே. ம்.
திருக்குருகை பிரான் பிள்ளான் பேர். இவர் ராமானுஜருடைய ஞான புத்திரர்.
ம். ஓ!
ராமானுஜர் சன்னியாசி தானே, அவருக்கு ஏது பிள்ளை அப்படின்னா அவருடைய ஞான சந்ததிக்கு பிள்ளை.
ஆமா. அதானே. ம். ஓ!
எப்பொழுதுமே பிள்ளைகள் அப்படி கேட்டால் நமக்கு பெத்தெடுக்கிறது பிள்ளை இல்லை, சிஷ்ய பரம்பரை தான் பிள்ளைகள்.
ம்.
சிஷ்யர்கள் இருக்கணும், ஞான பரம்பரை இருக்கணும், ஞான சந்ததி இருக்கணும்.
புரியுது.
அதான் பெருமை. ஒரு விசேஷம் பாருங்க, இந்த சுவாமி இருக்காரு திருக்குருகை பிரான் பிள்ளான், அவர்தான் முதல் முதலில் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு மணிப்பிரவாளத்தில் பைலிங்குவல்,
ம். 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 ஓகே. ம்.
இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்றது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல என்னைக்குமே உண்டு.
<laughs> சரி. புரியுது. ஆ.
இம்ப்ளிமெண்ட் பண்ணின ஒரே சம்பிரதாயம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்.
புரியுது. ம், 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 ம்.
மணிப்பிரவாளம் சம்ஸ்கிருத வார்த்தையும் இருக்கும், தமிழ் வார்த்தையும் இருக்கும், மிக்சிங்ல இருக்கும்.
ம். ம், ம், ம். ஆமா.
இப்ப நம்ம அசால்ட்டா இங்கிலீஷை மிக்ஸ் பண்ணி தமிழ்ல பேசுறோம்ல, பஸ்ல போய் டிக்கெட் வாங்கி டீ சாப்பிட்டுட்டு பைக் எடுத்துன்னு வந்தேன், இதுல எத்தனை வார்த்தை தமிழ்?
ம், ம், ம். ஆமா. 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 அதான். ஆமா. பாதிக்கு பாதி அப்படியே.
ஐயா நடத்துனரே, எனக்கு பேருந்தில் பயணிப்பதற்காக ஒரு பயணச்சீட்டு அளியுங்கள் கேட்டு பாருங்க,
ஆ. அவ்வளவுதான். அவருக்கு புரியாது. அ.
இறக்கி விட்டுருவான் உங்களை, அப்படியே இறக்கி விட்டுருவார்.
ஆமா. ம்.
புரியுது.
தமிழ்ல பேசு அப்படின்னுவா. அந்த மாதிரி ஆக்கிட்டோம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல மணிப்பிரவாளம் உண்டு.
ம், ம்.
இந்த ராமானுஜர் ஆள வந்தார பார்க்க போகும்பொழுது ஆள வந்தார் பரம பறிச்சுட்டார்.
ம்.
ஞாபகம் இருக்கா அந்த கதை உங்களுக்கு?
ஆமா. மூணு.
விரல் மூடி இருந்ததா?
ம், ம்.
அதுல ஒரு பிரதிஜை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த திவ்ய பிரபந்தங்களுக்கு வியாக்கியானம் பண்ணணும்.
ம். ம்.
அது மூணுக்குள்ள அடங்கிய ஒரு விஷயம், புரிஞ்சுதா? திவ்ய பிரபந்தங்களுக்கு வியாக்கியானம் பண்ணணும்.
ம்.
இந்த மூ அது அது ஒரு இன்னர் செக்மெண்ட் அது.
ம், ம்.
ஏன்னா சில அன்பர்கள் இதுல குழம்பிடுவா, ஏன் இப்படி ஏபிஎன் சொல்றாருன்னு.
ம். ம்.
அப்படிலாம் இல்லை, நான் தெளிவாக தான் சொல்றேன், சரியா?
ம். ம்.
அதை எழுதணும் ராமானுஜர்.
ம்.
ராமானுஜர் இப்ப பிரம்மசூத்திர வியாக்கியானம் வேற எழுதிட்டு இருக்காரு. அதுவும் ஆளவந்தாருக்கு கொடுத்த பிரதிஜை தான், அதுல சேர்ந்தது தான்.
இதுதான் ப்ராமிஸ். ஆமா.
ஒரு நாள் ராமானுஜருடைய ஆசிரமத்துக்குள்ள, ராமானுடைய ஆசிரமம் கொஞ்சம் விஷாலமான ஆசிரமம், ஏன்னா பெரிய மடம், சிஷ்யர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கா இருந்துட்டு இருக்காங்க, அதனால விஷாலமான ஒரு ஆசிரமம் இருந்தது.
ம். ம். ம்.
ராமானுஜர் சாப்பிட்ட உடனே படுத்துக்க மாட்டார், அப்படியே ஒரு வாக்கிங் பண்ணுவார்.
ம்.
உள்ளேயே சாப்பிட்ட உடனே ஒரு சின்னதா ஒரு வாக்கிங் பண்ணுவார்.
ம், ம். ம்.
வாக்கிங் பண்ண ஹெட்ஃபோன் போட்டுட்டு அப்படி இப்படி இப்படி தலையாட்டிட்டு போறா, இல்லை தலை குனிஞ்சு அப்படி மெசேஜ் பார்த்துட்டே போவாரா?
ம். <laughs> ம்.
இல்லை, ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்த பாசுரத்தை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு ராமானுஜர்.
ம்.
என்ன பாசுரம்னு யாருக்காவது தெரியுமா?
ம்ஹ்ம். தெரியாது.
அவருடைய மைண்ட் வாய்ஸ் கேட்குமா?
கேட்காது. ம்.
கேட்காது இல்லையா? வாக்கிங் பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
அப்போ திருக்குருகை பிரான் பிள்ளான், ஒரு பிள்ளான் இல்லை அவர் பேர், திருக்குருகை பிரான் பேரு, குருகேசன்னு பேரு, நம்மாழ்வாருடைய திருநாமம் அவருக்கு.
ம். ம். ம், ம்.
அவர் எதுக்கோ ராமானுஜரை பார்க்கறதுக்கோசரம் வர்றார்.
ம்.
டபால் டிபின்னு கதவை தட்டிட்டு டம்முன்னு எழுதி குச்சா வருவா.
ம்.
ராமானுஜர் ஏகாந்தமா அமைதியா இருக்காரு தெரியும்.
ம்.
நிதானமா அப்படி கதவை திறக்கிறார், தலையை மட்டும் அப்படி எட்டி பார்க்கிறார்.
ம்.
எட்டி பார்த்தா ராமானுஜர் அப்படி போயிட்டு இருக்கார்.
ம்.
போகச்சே போய் பேசிட்டு இருக்கவன் ப்ளூடூத்தை போட்டுட்டு இப்படி இப்படி கையாட்டின்னு பேசுவான்.
ம். ம். ம்.
அப்படி லெஃப்ட்ல திரும்பு, அப்படி ரைட்ல திரும்பு, அப்படி நேரா போகணுமா.
ம், ம்.
பாத்திருக்கீங்களா?
ம், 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 ம்.
ஏன் அங்க இருக்கிற நீங்க ஆக்ஷன் பண்ணி நான் புரியவா போறது?
ஆக்ஷன் பண்ண தெரியாது.
அது மேனரிசம், ஒரு இயல்பு, தானா அந்த இயல்பு வருது.
அ ஆனா ஆமா. வந்துரும், வந்துரும். ம்.
அது போல சுவாமி ராமானுஜர் அப்படியே இப்படி கையாட்டுறார்,
ஆ. ஓ! ஓகே. ஆ.
இப்படின்றார்.
ம்.
அதை பின்னாடியிலிருந்து இவர் பார்க்கிறார்.
ம்.
பார்த்தவர் கேட்கிறார், அடியேன்
ம்.
திருமாலிருஞ்சோலை மலையே என்ன பாசுரத்துடைய அனுபவமா அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
சி, ஆச்சாரியனுடைய உள்ளத்துல என்ன ஓடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சச்சிஷ்யம் கிடைச்சுட்டான்னா
ம். ம்.
ஆச்சாரியனுக்கு அதை காட்டிலும் அல்வா வேற எதுவும் கிடையாது, அமிர்தம் வேற எதுவும் கிடையாது, ஆனந்தம் வேற எதுவும் கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம். ம், ம்.
இவர் அப்படியே சுத்தின்னு வரச்சே ஏதோ சில ஆக்ஷன்ஸ் பண்ணின்னு வர்றார்.
ம்.
அதை பார்க்கிறார்.
ம்.
அடியேன் திருமாலிருஞ்சோலை மலையே என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான்னு நம்மாழ்வாருடைய பாசுரம்.
ம். ம். ம், ம், ம்.
அந்த பாசுரம் ராமானுஜர் மைண்ட்ல ஓடின்னு இருக்கு.
அப்படி.
இவர் அதற்கு ஏற்றார் போல அப்படியே கையை அப்படி அசைச்சுட்டு இருக்க இதை இவர் கேட்கிறார்.
ம்.
ராமானுஜர் சொன்னார், நான் என்ன நினைச்சேன்னு தெரிஞ்சுக்கிறியே, நம் பிள்ளான் நீ அப்படின்னு,
ம். ம். கரெக்ட்.
நம்ம பையன்டா நீ, you are my boy.
ஆ, ஆமா. ஆமா.
இப்ப அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல, நம் பிள்ளான், அதுல இருந்து அவருக்கு பிள்ளான்னு பேர்.
ஆமா, ஆமா, ஆமா. Okay, okay. ம், ம், ம்.
அதனால சுவாமி ராமானுஜர் என்ன பண்ணார், இந்த திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்களுக்கு மணிப்பிரவாளத்துல மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வியாக்கியானம் இயற்று என்று திருக்குருகை பிரான் பிள்ளானுக்கு நியமனம் கொடுத்தார்.
ம். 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 Okay, okay. ம்.
ஏன்னா இவர் அவளுக்கெல்லாம் டீச் பண்ணி வச்சிருக்காரோ இல்லையோ,
கண்டிப்பா. ம்.
அதை வச்சு எழுது அப்படின்னார்.
ம், ம்.
முதல் முதல்ல விஷ்ணு புராணத்தினுடைய ஆறாயிரம் ஸ்லோகங்கள் கணக்குல ப்ரோஸ் ஆர்டர்ல மிக்சட் டபுள்ஸ்ல தமிழையும் சம்ஸ்கிருதத்தையும் கலந்து ஆறாயிரப்படி என்னும் முதல் வியாக்கியானம் திருவாய்மொழிக்கு திருக்குருகை பிரான் பிள்ளானால் இயற்றப்பட்டது.
ம். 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 Okay, super, super, super.
அந்த மகான் இப்படி ராமானுஜருடைய உள்ளத்தை உணர்ந்து அவருடைய நியமனத்தின்படி இதை பண்ணலைன்னா இன்னைக்கு திருவாய்மொழிக்கு நம்மளால சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது.
ம். ம். ம்.
நம்ம குரு பரம்பரையில எவ்வளவு விசேஷங்கள் இருக்கு.
ஓகே. ம், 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 ம்.
நம்ம திருப்பி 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 ஷேக்ஸ்பியர் சொன்னா, சிட்னி ஷெல்டன் சொன்னான்னு இப்படியே சொல்லிட்டு இருப்போம். நம்ம சொல்லியிருக்கட்டும், அவளை சொல்லட்டும், நான் வேணான்னு சொல்லலை.
கரெக்ட் தான், நியாயமான விஷயம். ம்.
வெப்பர் சொன்னா, கீத் சொன்னா சொல்லிட்டோம்.
ம்.
நமக்கு காளிதாசன் சொன்னா, பவபூதி சொன்னா, வியாசர் சொன்னார், பராசரர் சொன்னார், ராமானுஜர் சொன்னார், தேசிகன் சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடாது.
இருக்கு, நம்மகிட்ட இருக்கு. ம். கண்டிப்பா. நிச்சயமா.
எப்படி இருக்கு இந்த கதை?
அற்புதமா இருக்கு, அற்புதமா இருக்கு.
ஆஹ் ஒரு குரு சிஷ்ய பாவம், குரு சிஷ்யங்கிட்ட காண்பிக்கிற பரிவு, அந்த சிஷ்யனுக்கு குருவனுடைய உள்ளத்துல என்ன ஓடுறதுன்றது தெரிஞ்சுக்கிற ஒரு கெப்பாசிட்டி, எவ்வளவு விஷயங்கள் பார்த்தோம்.
ம். ம். ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயமா. அற்புதமா இருக்கு. இதெல்லாம் நம்ம நிறைய பேசணும். நம்ம இப்போ ஒ- ரொம்ப எல்லாத்தையும் சேர்த்து மூணையும் ஒரே இதுக்குள்ள வச்சு பேசுறதுனால நம்ம அது ஒரு டைம் லிமிட்ல பேசுறோம். ஆனா தனித்தனியாக ஒவ்வொன்னாவே நம்ம ரசிக்கணும் நம்ம.
ஆமா.
அஹ் அடுத்ததாக அஹ் மணவாள மாமுனிகள்.
உம் மாமுனிகள் ஐப்பசி மூலத்துல சுவாமியினுடைய திரு அவதாரம்.
ம். ஓகே.
ராமானுஜ சம்பிரதாயத்தை மிகச்சிறந்த வகையில வளர்த்ததுல மணவாள மாமுனிகளுடைய கான்ட்ரிபியூஷன்றது மறுக்க முடியாத ஒரு கான்ட்ரிபியூஷன். அது ஒன்றும் சந்தேகமே கிடையவே கிடையாது. நான் தான் சொல்லுவேன், இதை வந்து நிறைய பேர் இதை ஏடா கூடமா தான் புரிஞ்சுப்பா. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் ரொம்ப அழகா குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ இன்டர்பிரிட்டேஷன், ஒரு வா ஒரு சென்டென்ஸை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்றது ஒரு டீச்சிங் மெத்தட்ல உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், எனக்கு ஒரு ஐடியா இருக்கும், நீங்க ஒரு ஐடியால இருப்பீங்க, நான் ஒரு ஐடியால இருக்கேன், அவ்வளவுதான் விஷயம்.
ம், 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 ம்.
அதனால அந்த கான்செப்ட் மாறி போயிடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனைகளை நாம கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
கிடையாது.
சில பேருடைய நான் புரிந்து கொள்ளாததுனால ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள், அதையெல்லாம் நாம் தள்ளி வைத்து விட்டு நாம் பார்க்கும் பொழுது மணவாள மாமுனிகள் என்னும் ஒரு மிகச்சிறந்த ஆச்சாரியன் மூலமாக இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் மிக சிறப்பாக வளர்ந்திருக்கிறது.
ம், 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 ம். ம், ம், ம்.
ம்.
வெகு சிறப்பாக வளர்ந்துருக்கு. எல்லா கோவில்களையும் அவருடைய இந்த உற்சவ கொண்டாட்டங்கள்ன்றது நல்லா சிறப்பாக கொண்டாடப்படும், சிறப்பாக கொண்டாடப்படும் எல்லா கோவில்களையும்.
ம். ம். புரியுது. ஓகே. ம்.
எப்படி இப்போ புரட்டாசி சிரவணம் வேதாந்த தேசிகருக்கு கொண்டாடப்பட்டதோ அந்த மாதிரி இவருக்கு கொண்டாடப்படுகிறது.
ம். ஓகே. ஓகே.
அதான் சொன்னேன், அவதார உற்சவம்னு கொண்டாடுவா. முதல் பத்து நாள் முடிஞ்சு அந்த ஐப்பசி மூலத்துல முடியறது உண்டு, அல்லது அதுலேருந்து ஆரம்பித்து அடுத்த பத்து நாள் கொண்டாடுறது என்பதாக உண்டு.
ம். ம்.
கர்ப்போத்சவம்னு பேரு, அவதாரோத்சவம்னு பேரு.
ம்.
இந்த மாதிரி பல திவிதேசங்கள் போயிருக்கார், பல திவிதேசங்கள் போயிருக்கார்.
ஓகே. ம்.
திருவன் திருவரங்க திருப்பதியில பல தொண்டுகள், பல பணிகள் அவர் செய்திருக்கிறார்.
ஓகே.
கடைசியில் அவர் துறவரம் ஏற்று மணவாள மாமுனிகள் என்பதாக, அழகிய மணவாளன் என்பதாக அந்த சுவாமிக்கு ஒரு துறவர திருநாமமானது உண்டானது.
ம். ம். ம்.
பல சிஷ்ய பிரசிஷ்யர்களை உண்டாக்கி ஒரு சத் சம்பிரதாயத்தை நிலைநாட்டினதான பெருமை இந்த சுவாமிக்கு உண்டு. நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டா, நூல்கள் வழியாக பிரச்சாரம், அதுதான் முக்கியம்.
ம்.
சுவாமி தேசிகன் எடுத்துட்டீங்கன்னா பரசதம் வாபி பரை சகசரம். தேசிகன் எழுதுற நூலெல்லாம் படிக்கிறதுக்கு நமக்குலாம் ஒரு ஐசே போராதுன்ற பெரியவாள்லாம் இல்லையா?
ம். ம்.
அதாவது நம்ம பெரியோர்களை பத்தி சொல்லும் பொழுது அத்தியாத்ம கிரந்த நிர்மாணம் அநேகேஷாஞ்ச அவபோதனம். அத்தியாத்ம கிரந்தம், சாஸ்திர விஷயமான நூல்களை இயற்றுதல் என்பது ஒரு ஆச்சாரியனுடைய கடமை.
ம். ம். ம்.
நூல்களை இயற்றினால் மட்டும் போருமா?
ம்.
அந்த இயற்றின நூல்களை பல பேருக்கு உபதேசம் செய்ய வேண்டும்.
கொண்டு போய் சேர்க்கணும். ம்.
அநேகேஷாஞ்ச அவபோதனம்.
ம்.
அர்ச்சாவதார சேவாச்ச. அடுத்தது திருக்கோவில்களில் உள்ள பகவானின் திவ்ய மங்கள தெய்வீக திருவுருவை ரசிப்பது.
ஓகே.
இது சுவாமி ராமானுஜர் சம்பிரதாயத்தை சேர்ந்த எல்லா பெரியோர்களுக்குமே கைவந்த கலை.
ம். ம்.
இதான், இதுக்காகத்தான் அவ அவதாரம் பண்ணியிருக்கா.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவளாம் அவதார புருஷர்கள். நம்மள மாதிரி சும்மா உட்காந்து ஹாஸ்பிட்டலில் பிறந்து சிசேரியன் அப்படின்னு ப்ரீ மெச்சூர்டு இம்மெச்சூர்டுலாம் இல்லை, அவள்லாம் அவதாரம்.
ம்.
இப்போ தேசிகன் எடுத்தோம்னா நம்ம கண்டையினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்றோம்.
ம். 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 ம்.
சுவாமி மணவாள மாமுனிகள் எடுத்தோம்னா அவர் சேஷாவதாரம், ராமானுஜர் அவதாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி நித்தியசூரிகளுடைய அவதாரம். அப்போ அவ நூல்கள் இயற்றுவது, மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வது, அடுத்தது கோவில்களில் திருப்பணிகள் செய்வது. இது ராமானுஜர் காண்பித்த வழி.
ம்.
அதை சுவாமி வேதாந்த தேசிகன் பின்பற்றினார். அது போன்ற மணவாள மாமுனிகள் பல நூல்களை இயற்றியும் பல சிஷ்யர், அஷ்ட திக்கஜங்களாக எட்டு சிஷ்யர்கள் அவருக்கு இருந்தார்.
ஓகே.
அஷ்ட திக்கஜங்கள்னு எட்டு சிஷ்யர்கள் இருந்தா அவர்களுக்கு அதை பயிற்றுவித்தார்.
ம். ம்.
இப்போ நம்ம வெங்கடேஷ சுப்பிரபாதம் பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமின்னு மணவாள மாமுனியுடைய சிஷ்யர் தான் அவர்.
ஆமா, ஆமா. ம். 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 புரியுது. ம்.
அவர் மணவாள மாமுனிகள் நியமிச்சதுனால்தான் அவர் அந்த நூலையே இயற்றினார்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸ்ரீனிவாசன் பேர்ல ஒரு சுப்பிரபாதம் பண்ணு அப்படின்னு ஆச்சாரியுடைய நியமனம், உடனே அது நூலை இயற்றினார்.
ம்.
இப்ப நான் தான் பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை, தான் சிஷ்யனும் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஆச்சாரியன் ஏற்படுத்தியிருக்காருல்ல.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம்.
தான் மட்டுமே பண்ணாம தன்னுடைய சிஷ்யனப்பா நீ ஒரு நூல் எழுதுப்பா அப்படின்னு அவரையும் என்கரேஜ் பண்ணியிருக்காரு இல்லையா?
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அந்த பெருமை இந்த சம்பிரதாயத்தை சேர்ந்த ஆச்சாரியர்களுக்கு உண்டு.
உண்டு. ம்.
ஓகே.
அதனால்தான் மணவாள மாமுனிகளுடைய பெருமையை சொல்லும்போது விஷதவாக்ஷிகாமணி அப்படின்னு சொல்லுவோம்.
ம், ம், ம்.
விஷதவாக்ஷிகாமணினா அந்த வார்த்தை, அந்த பேச்சே ஒரு அழகு.
ம்.
பேச்சு பேச்சுன்னா அர்த்தம் ரைட்டிங்கும் சரி, பேசுறதும் சரி, அந்த எக்ஸ்பிளனேஷன். சில பேர் என்ன சொல்ல வரானே குழ குழன்னு குழைச்சி குழைச்சி திருப்பி திருப்பி குழப்பிச்சு விடுவா.
ம், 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 ம். ஆமா.
அப்படி இல்லை. விஷதவாக் சிகாமணி என்பதாக சுவாமி மணவாள மாமுனிகளுக்கு திருநாமம்.
சரி. ஓகே.
அவருடைய திருவவதாரம் ஐப்பசி மாசம் மூல நட்சத்திரத்தில் அவதரிக்கிறது.
ம்.
அதாவது நட்சத்திரத்துல முன்னாடி வந்துடும்.
ம்.
இந்த குரோனாலஜியில பார்த்தோம் அப்படின்னு கேட்டா நம்ம விஸ்வக்சேனர், அப்புறம் பிள்ளான், அப்புறம் மாமுனிகள்.
ம். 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 அதுக்கப்புறம் மாமுனிகள். ஓகே.
இதுக்கப்புறம் உடனே அடுத்தது முதலாழ்வார்கள் வரப்போறா.
ஆமா.
இவ இவ எல்லாருக்கும் முன்னாடி முதலாழ்வார்கள் இல்லையா, காலத்திலேயே முற்பட்டவர்கள்.
ம். ஆமா, ஆமா.
ஒரு பக்கம் ஆழ்வார்கள் அவதாரம், ஆச்சாரியர்கள் அவதாரம்.
ம்.
அவதாரம்ன்றதான பதம் அதை யூஸ் பண்ணணும்.
ம், ம், ம்.
நம்மளது பிறப்பு,
ஆமா. ஆமா.
அவர்களது அவதாரம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம், ம்.
ஆனா எல்லா கோவில்கள்லையும் பெரும்பாலும் எல்லா எல்லா கோவில்கள்லையும் மணவாள மாமுனிகளுக்கு சன்னதிகள் உண்டு.
ம்.
எப்படி வேதாந்த தேசிகர் சன்னதி உண்டோ அந்த மாதிரி மணவாள மாமுனிகளுக்கு சன்னதிகள் உண்டு.
ஓகே.
அந்த கோவில்களில் கொண்டாட்டங்கள் உண்டு.
ம்.
அது சேவா காலங்கள், சாற்று முறைகள், அப்படி விசேஷமான புறப்பாடுகள் அப்படின்னு கொண்டாடுறது உண்டு.
ம். ம். ம்.
அவர் உபதேச ரத்னமாலைன்னு தான் ஒரு நூலை இயற்றியிருக்கிறார்.
ஓகே.
அந்த மாதிரி பல நூல்களை அவர் இயற்றியிருக்கிறார். அந்த நூல்களை பயிலுவது, அதை தெரிந்து கொள்வது, நமக்கு அதுதான் பொழுதுபோக்காக இருக்கணும். நம்ம
ஆமா, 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 ஆமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதுதான் பண்ணணும். இந்த ஐப்பசி மூலத்தை நம்ம மணவாள மாமுனிகளுடைய ஒரு விசேஷமான அவதார மகோத்சவமாகவும் பிள்ளா உடனே மறுநாள் உடனே மறுநாளே வந்துடுறது.
ம். ம். ஓகே. ம், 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 ம்.
மூலம் புராணம் தானே.
ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
விஸ்வக்சேனர் திருப்பிள்ளான் அப்படின்னு. இந்த பிள்ளானுடைய சன்னதி, அது முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் கோவில் பக்கத்துல இந்த சன்னதி தெருன்னு இருக்கு.
ம். ம்.
அதனுடைய ரைட் ஹேண்ட் சைடில் அங்கே ராமானுஜ தயாபாத்திர மண்டபம்னு இருக்கு.
ம். ம். ஓ!
ராமானுஜ தயாபாத்திர மண்டபம்னு இருக்கு. அங்கே திருக்குருகை பிரான் பிள்ளான் சேவை சாதிக்கிறார்.
ஓ!
அதுக்கு பக்கத்துலேயே நம்மாழ்வார் சன்னதியும் இருக்கு.
ம்.
அந்த இடத்துல நான் சுவாமி திருக்குருகை பிரான் பிள்ளான் சேவை சாதிக்கிறார்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
உம் இந்த ஆச்சாரியர்கள் தான் நாம இந்த மாசத்துல கொண்டாடணும்.
நெக்ஸ்ட் டைம். ம். ஓகே.
இன்னும் பல பல ஆச்சாரியர்கள் பிறந்திருக்காங்க, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம், ம்.
பல மகான்கள் பல மகனீயர்கள் அவதாரம் பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
இது ஒரு என்ன சொல்றது, ஒரு குரு பரம்பரையை பேஸ் பண்ணி நாம பார்க்கும் பொழுது இவர்களை நாம இந்த மாசத்துல கொண்டாடுறோம்.
ஓகே. ஓகே. கொண்டாடுறோம். ஓகே. சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா போச்சு. ஆக்சுவலா நான் உண்மையிலேயே எதுவுமே கேள்வியே கேட்கல. ஏன்னா எனக்கு நிறைய தகவல்கள் இதை பத்தி தெரியாது. எல்லாமே சுவாமிகள் சொல்லி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான். இது குறித்து உங்களுக்கும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா உங்களுடைய கேள்விகளை மறக்காம கமெண்ட்ல கொடுங்க. சுவாமிகள்கிட்ட நேரம் கிடைக்கிறப்போ அதுக்குண்டான பதில்களை நான் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நன்றி.